நம்ம எந்த நாளில் எந்த செயல்கள் செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம் இருக்குங்க. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? நல்ல நேரம்னா நம்ம பட்சி வந்து ஊன் அல்லது அரசு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் அதிகார பட்சியாக இருக்கிறது ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லுவோம் நம்ம பஞ்சபட்சி சாஸ்திரத்தில். சரி, எப்போ இதெல்லாம் ஓகேங்க. அப்போ எந்த நேரத்தில் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருங்களோ அதையும் சொல்லிடுவோம். ஒரு முக்கியமான வேலை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். சப்போஸ் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் அப்போ என்ன பண்ணுறது, அதற்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருவோம். இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், எனக்கு தெரிஞ்சு அதிகமாக யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம், பஞ்சபட்சி மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் கூட யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நான் நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. ஜாதகம் பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பிஸ்னஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பெரிய சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. எனக்கு ஜாதகமே இல்லை. சிலருக்கு வந்து ஜாதகமே இல்லை, நான் எதை பார்த்து நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, நான் ஒர்க் பண்ணுறது இல்லை, நான் வந்து பல முயற்சிகள் செய்கிறேன், எந்த முயற்சியுமே எனக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்க மாட்டேங்குது. நான் என்னைக்கு இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்த நாள் நான் செலக்ட் பண்ணி எடுக்கணும். சிலர் வந்து ஜாதகம் வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம், சிலர் ஜாதகம் இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கோம். ஜாதகம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம எந்த நாளில் எந்த செயல்கள் செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம் இருக்குங்க. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? உங்கள் பேர் மட்டுமே போதுங்க. உங்கள் பேரை வச்சு, ஏன்னா உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்களே, நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு ஒரு அப்பா அம்மா பேர் வச்சுருப்பாங்க, அந்த பேர் ஒன்றே போதும். அந்த பேர் எந்த பிறவில ஏன் உங்களுக்கு இதை வச்சாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த பெயர் ஒன்றே நம்மளுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் அப்படின்றத பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலியமாக எடுத்துட முடியும். எனக்கு பேர் மட்டும் இல்லைங்க, எனக்கு நட்சத்திரமும் தெரியும், நான் பிறந்த நாள் அன்னைக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அதையும் வச்சு உங்களுக்கு பஞ்சபட்சி, அதாவது பஞ்சபட்சிங்கிறது மொத்தம் 5 பட்சிங்க. வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இந்த 5 பட்சிகளை வச்சு நம்ம சித்தர்கள் ஒரு சாஸ்திரம் எழுதியிருக்காங்க. அந்த சாஸ்திரம் படி நம்ம பட்சி என்ன தொழில் பண்ணுறாங்க, எந்த நேரத்தில் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, எந்த நாள் அன்னைக்கு படுபட்சி, எந்த நாள் அன்னைக்கு அதிகாரப்பட்சி, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, இதில் 5 தொழில் வேற சொல்கிறாங்க, அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 5 தொழில்களில் எந்த தொழில் பண்ண நம்ம பட்சி முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பட்சி எதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பட்சி எந்த நாள் அன்னைக்கு அதிகாரத்தில் இருக்காங்க, அப்போ எந்த நேரத்தில் நம்ம பட்சி அரசில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள் அன்னைக்கு அந்த நேரத்தில் நம்ம ஒரு முயற்சி செய்யும்போது நிச்சயமாக சக்சஸ் ஆகிறது. அதாவது சக்சஸ் ஆகும்னு சொல்லலை, சக்சஸ் ஆகிறது. பலருக்கும் நம்ம பயிற்சி வகுப்புல இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கலந்துக்கிட்டு அவங்க அதை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில பல நன்மைகள் அடைஞ்சிருக்காங்க, பல சக்சஸ் அடைஞ்சிருக்காங்க.
ஸோ அதனால் இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா பயன் அளிக்கிறது. சரிங்களா? அப்போ நமக்கும் இது தேவைப்படுகிறது. சரி, நமக்கு நம்ம பட்சி மட்டும் தெரிஞ்சால் போதும், நான் இந்த நாள் பார்த்து நீங்களே சொல்லிவிடுங்க, ஓகே, அது மட்டும் தெரிஞ்சால் போதும், ஓகே டன், ஓகேங்களா? அதை தவிர இன்னும் பல சூட்சமான விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தடவை இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்ற விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு அதில் எப்படி கணித முறை எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். கணித முறை எப்படி கால்குலேட் பண்ணி எந்த பட்சி எந்த நேரத்தில் என்னைக்கு ஒர்க் பண்ணுறாங்க, யார் ஃப்ரெண்டு யார் ஃப்ரெண்டு இல்லை, அதாவது எந்த பட்சி ஃப்ரெண்டு எந்த பட்சி ஃப்ரெண்டு இல்லை, எந்த பட்சி கூட நம்ம சேர்ந்து செய்யலாம், எந்த பட்சி கூட நம்ம சேர்ந்து செய்யக்கூடாது. அதாவது நீங்கள் மட்டும் இல்லைங்க, பட்சினா நம்ம பறவை கூட சேர்ந்து செய்ய போகிறதில்ல. இப்போ நீங்கள் ஒரு பட்சியில் இருப்பீங்க, சரிங்களா? நான் ஒரு பட்சியில் இருப்பேன், இன்னொருத்தர் ஒரு பட்சியில் இருப்பார். இப்போ என்னோட பட்சியும் உங்கள் பட்சியும் ஃப்ரெண்டா, இல்லை என்னோட பட்சியும் இன்னொருத்தர் பட்சியும் ஃப்ரெண்டு இல்லையா? அப்போ ஃப்ரெண்டுனா என்ன செய்யலாம், ஃப்ரெண்டு இல்லைன்னா என்ன செய்யலாம்? அப்போ ஒரு ஒருத்தருக்குமே தனித்தனி பட்சி இருக்காங்க. அந்த பட்சி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ என் ஃப்ரெண்டு தாங்க, அதாவது ஃப்ரெண்டுனா எப்படி, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, சரிங்களா? க்ளோஸ் ஃப்ரெண்டு தாங்க, அவர் கூட பிஸ்னஸ் சேர்ந்து செய்யலாமா வேணாமா? இப்போ அவர்கிட்ட போய் டீட்டெயில் கேட்டால் என்ன சொல்லுவார்? அவர் டீட்டெயிலாம் கொடுக்க மாட்டார், ஜாதகம்லாம் இல்லை அவருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் பெயர் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். பெயர் வச்சே கண்டுபிடிச்சி அவரோட பட்சியை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா, அது மீன் அவர் நம்மளும் பார்ட்னர்ஷிப்பாக வைக்கலாமா? இப்போ ஒருத்தர் கடன் கேட்குறாரு, அவர்கிட்ட கடன் கொடுக்கலாமா? இப்போ ஒருத்தர் போய் கடன் கேட்டால் நமக்கு திருப்பி, அதாவது கடன் கேட்டால் நமக்கு அவங்க கொடுப்பாங்களா? எப்போ கேட்டால் கொடுப்பாங்க, எந்த நேரத்தில் கேட்டால் கொடுப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டால் கொடுப்பாங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் நம்ம டே டு டே லைஃப்பில் அன்றாட வாழ்க்கை நடந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஒரு பொருள் வாங்க போகிறோம், ஒரு நகை வாங்க போகிறோம், ட்ரெஸ் எடுக்க போகிறோம், வீடு வாங்க போகிறோம், கார் வாங்க போகிறோம், என்ன விஷயம் செஞ்சாலும் நம்ம பட்சி அதிகாரத்தில் நல்ல நேரம்னு சொல்லுவோம். அதுக்கு நல்ல நேரம்னா நம்ம பட்சி வந்து ஊன் அல்லது அரசு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் அதிகார பட்சியாக இருக்கிறது ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லுவோம் நம்ம பட்சி பஞ்சபட்சி சாஸ்திரத்தில். அந்த நேரத்தில் அதை செய்யும் போது நமக்கு சக்ஸஸ் தான். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா கூட சரிங்க, ஒருத்தரிட ஃபோன் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணணும்னா கூட சரி. சரி, அப்போ இதெல்லாம் ஓகேங்க. அப்போ எந்த நேரத்தில் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருங்களோ அதையும் சொல்லிடுவோம். ஒரு முக்கியமான வேலை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். சப்போஸ் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் அப்போ என்ன பண்ணுறது, அதற்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருவோம். அதாவது லெவல் 1 ஃபர்ஸ்ட் லெவல், சரிங்களா? இது பெஸ்ட், சூப்பர் பெஸ்ட் டைம், இதில் செய்யுங்க. செகண்ட், இது பெஸ்ட் டைம் செய்யலாம், இது டைம் ஓகே நல்லா இருக்குது, இந்த நேரத்தில் செய்யலாம். அதுக்கப்புறம் பரவாயில்ல, இது அதாவது ஃபஸ்ட்டு சூப்பர் பெஸ்ட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமாக அந்த நேரத்தில் செலக்ட் பண்ணி செஞ்சிடலாம். செகண்டு நல்ல நேரம், அடுத்தது கொஞ்சம் பெஸ்ட், அடுத்தது ஃபோர்த்து. அப்போ ஒரு சில நேரங்கள் நம்ம செய்யவே கூடாதுன்ற நேரங்கள்லாம் இருக்குது. அது என்னைக்கு செய்யக்கூடாது, எப்போ செய்யக்கூடாது, எந்த நேரங்கள் அதையும் சொல்லி கொடுத்துருவோம். இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், எனக்கு தெரிஞ்சு அதிகமாக யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம், பஞ்சபட்சி மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் கூட யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம் திதி சூன்ய பரிகாரம். நம்ம பஞ்சபட்சியில் நம்ம திதியோட, நம்ம பிறந்த திதி இருக்கு பாருங்க, அந்த திதியோட பட்சியை கண்டுபிடிச்சி அந்த திதி பட்சிக்கான பரிகாரம் செஞ்சோம்னா திதி சூன்ய பரிகாரம். நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சிருந்தா நீங்களே யோசிச்சு பாருங்க, இல்லை ஜாதகம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்க, திதி சூன்ய பரிகாரம் என்னன்னு கேட்டு பாருங்க. வாழ்க்கையில அவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் திதி சூன்ய பரிகாரம். பலர் வந்து என்னென்னமோ பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பாங்க, என்ன செஞ்சாலும் பெரிய சக்ஸஸ் ஆக முடியல, என்னமோ தெரியல, ஏதோ தடுக்குது. நாங்கள் ஜோதிடம் பார்த்தாச்சு, ஜாதகம் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்த பிறகும் எனக்கு வந்து இன்னும் அந்த ஒரு நிலை சக்ஸஸ்ன்ற நிலை வர சக்ஸஸ்லாம் விடுங்க, சாதாரண வாழ்க்கையே என்னால் வாழ முடியலங்க, அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொல்லையாக இருக்குங்க, பிரச்சனையாக இருக்குங்க. சாதாரண வாழ்க்கை சிறப்பாக வாழ்றதுக்கும் சாதாரண ரொம்ப டேமேஜ்ல நார்மலாக வர்றதுக்கும், அது உடல் நோய்களாக இருக்கட்டும், மனநோய்களாக இருக்கட்டும், இல்லை மனசில் பிரச்சனையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் பண பிரச்சனையாக இருக்கட்டும், வாழ்க்கையே கூட பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த திதி சூன்ய பரிகாரங்கிறது அவங்க வாழ்க்கையை மொத்தமாக புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம், அப்படி திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயம். அந்த திதி சூன்ய பரிகாரம் பண்ண பிறகு நிறைய பேரோட வாழ்க்கை எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் திரும்ப நடந்திருக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் எவ்வளோ இதே முயற்சி தாங்க பண்ணேன், நான் இதே முயற்சி எப்போ முன்னாடி பண்ண நான் எனக்கு சக்ஸஸ் கிடைச்சது, நான் எதிர்பார்த்த அளவு கிடைக்கல, ஒரு 10% 20% ஓகே நல்லா தான்ப்பா இருக்குது, அப்படியே லைஃப் ஸ்டைல் ஜாலியாக போயிட்டு இருக்கோம், அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கிட்ட பிறகு, இந்த திதி சூன்ய பரிகாரம் பண்ண பிறகு அதே முயற்சி தான் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா எஃபர்ட்லாம் போடலை. ஆனால் இதுக்கான பலன்கள் எனக்கு 70 to 80% அதிகமாக கிடைக்குது. அதே ஒர்க்கு ஆனால் பலன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கிளாஸ் படித்தோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 21ஆம் தேதி ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். இது கிட்டத்தட்ட 14 நாள் கிளாஸ். இது இந்த கிளாஸ் கற்றுக்கிட்டு, இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு முழுமையாக நீங்களே உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்களே பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கிட்டீங்களா, இப்போ நீங்களே அவங்களுக்கு பார்த்து அவங்களுக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும், என்ன நேரத்தில் செய்யலாம், அவங்களுக்கும் நீங்கள் சொல்லலாம், சஜஷன் கொடுக்கலாம், சொல்லலாம். அவங்ககிட்ட நீங்கள் இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லலாம். முதல்ல நம்ம முன்னேறுவோங்க. நம்ம முன்னேறினாலே கூட இருக்கிறவங்க கேட்பாங்க, நீ என்னமோ பண்ணியிருக்கே, நீ எப்படி வாழ்க்கையில் முன்னேறின, நீ நான் எல்லாத்தையும் சாதாரணமாக செஞ்சுட்டு இருந்த நார்மலாக தான் இருந்துச்சு, இப்போ என்னமோ பண்ணியிருக்க, நீ டெவலப் ஆயிருக்கிற, என்ன பண்ணன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம அனுபவிச்சிட்டோம் பார்த்தீங்களா. நம்ம அனுபவத்தை அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க கண்கூடாக பார்த்துட்டாங்க, நம்மளும் வாழ்க்கையில் அனுபவிச்சிட்டோம் நல்ல ஒரு சக்ஸஸை. இப்போ நம்ம அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, சாதாரணமாக நம்ம ஒரு விஷயம் போய் நல்ல விஷயம் சொன்னால் வச்சுக்கோங்களேன், மற்றவங்க வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதே நம்ம மாறிட்டோம், நம்ம லைஃப் டெவலப் ஆயிடுச்சு, அப்போ அவங்க கண் கூட பார்த்துட்டாங்க, நீ என்னமோ செஞ்சு எனக்கு அதை சொல்லிக் கொடு அப்படின்னும் போது அவங்களுக்கும் அந்த திதி சூன்ய பரிகாரம் இல்லை படிச்சு எப்படி பார்க்கணும் எல்லாம் நீங்களே பார்த்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில், உங்கள் வாழ்க்கையும் பெரிய லெவலில் மாறும், அவங்க லைஃப்லும் பெரிய லெவலில் மாறும். இதை தவிர இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் ஒன்று வச்சுக்கிட்டே நீங்கள் சாஸ்திரங்கள் பார்த்து பார்த்து மற்றவங்களுக்கு சொல்லும் போது இன்ஃபேக்ட் நீங்கள் ஃபீஸ் கூட வாங்கி அவங்களுக்கு சொல்லலாம்.
அவங்களுக்கு தெரியாது, பஞ்சபட்சி என்னன்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. அதையும் எப்படி சொல்லிக் கொடுக்கணும், என்னெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற அதையும் சேர்த்து இந்த கிளாஸில் சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இதை நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மனசு நிம்மதி ஜாலியாக இருக்கிறது அது மட்டும் கிடையாது, நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடுவதற்கான இதற்கான வாய்ப்புகள் அதுவும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். இதற்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமா. இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, ஃபீஸ் எவ்வளோன்றது நார்மலாக ஒரு ஃபீஸ் இருக்குது. ஏர்லி பேர்ட் ஆஃபர்னு ஒன்று இருக்குது. ஏர்லி பேர்ட் ஆஃபர்னா ஒரு பர்டிகுலர் டேக்கு முன்னாடி நீங்கள் பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த டிஸ்கவுண்ட் அமௌண்ட் நீங்கள் கட்டினாலே போதும், முழு பயிற்சி வகுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர உங்களுக்கு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த கிளாஸோட வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். சப்போஸ் சிலர் சொல்லுவாங்க, காலைல 6 மணிக்கெலாம் நான் வேலைக்கு போயிடுவேங்க, காலையில் நான் வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்பேங்க, குழந்தைங்களை கலப்பணும், இந்த மாதிரி நேரத்தில் என்னால் காலைல 6 மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். சரி, நான் ஒரு தடவை பார்த்துட்டேன், எனக்கு சரியாக புரியல, கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன், புரியல, அப்போ மறுபடியும் என்ன வீடியோ பார்த்துக்கலாம். ஸோ வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்ட பிறகு நீங்கள் எப்போ வேணாலும் any time any number of time நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது நோட்ஸ் எடுத்து எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படுத்த பயன்படுத்த ஒன்று உங்கள் வாழ்க்கை முன்னேறும். அது மூலியமாக நீங்கள் பொருளாதாரம் சம்பாதிக்கணும், தாராளமாக அது மூலியம் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ இது உங்களுக்கு சைட் பிஸ்னஸாக வரும். சில வீட்டில் இருக்க பெண்மணிகள் இருக்காங்களா, இல்லத்தரசிகள், அவங்க இதை முழுமையாக கற்றுக்கும் போது அவங்க மற்றவங்களுக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கும் ஒரு வருமானமாக மாறும். தன்னோட வாழ்க்கையை முன்னேறும், தன் மூலியமாக மற்றவங்க வாழ்க்கையை முன்னேற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் தனக்கு பொருளாதாரம் வந்து சேரும். ஸோ இப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறது கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம சேர்ந்து வாழ்க்கையை முன்னேற்றலாம், வாழ்க்கையில முன்னேறலாம், வாழ்க்கையை ஜெயிக்கலாம், வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன்.